நிலத்துக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் தமிழர்கள், செல்வம் அடைக்கலநாதன். இந்தியாவில் இருந்து யாழ்ப்பாணம் திரும்பியவர்களுக்கு உதவித்தொகை. போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த ஆசிரியர்களுக்கு பயிற்சி. விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களின் மரணம் டக்ளஸுக்கு ஏற்பட்டுள்ள கவலை. செம்மணியில் எதிர்பாராத மர்மங்கள், அதிர்ச்சியூட்டும் தகவல்களை அம்பலப்படுத்திய சுகாஸ். பிள்ளையானால் சிக்கும் முக்கிய புள்ளிகள் உறுதிப்படுத்திய போலீசார். தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்துக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு. லலித் மற்றும் குகனின் வழக்குகள் சிஐடிக்கு மாற்றம். வெளிச்சத்துக்கு வந்த பிள்ளையானின் கொலை பட்டியல் கசிந்தது தகவல். வவுனியாவில் காவல்துறையின் அராஜகம், சபையில் அறிவித்த எம்பி அர்ச்சுனா. செம்மணி புதைக்குழியானது இனப்படுகொலைக்கான வலுவான சாட்சி, ஸ்ரீதரன் விசனம். செம்மணி மனித புதைக்குழி நீதிமன்ற செயல்பாடுகளுக்கு முழுமையாக அரசாங்கம் ஆதரவு.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கை பொறுத்தவரை நிலம் என்பது மிகவும் முக்கியமானது. ஓமந்தை, மன்னார், யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளில் இராணுவம் போலீசாரால் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. நிலத்துக்காக பல மக்கள் உயிர் தியாகம் செய்த வரலாறு எமது தமிழ் இனத்துக்கு உண்டு என செல்வம் அடைக்கலநாதன் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
உயிர் நீத்த தியாகிகள் இருந்த இடம் எங்களுடைய தேசம். அதே போல உங்களுடைய இயக்கம் இந்த மக்களுக்காகவும் மன்னனுக்காகவும் போராடிய ஒரு இயக்கம். இப்படியான அந்த முந்த நாள் யாழ்ப்பாணத்திலே நிலம் என்பது அறகுறை அங்கே பற்றாக்குறையாக இருக்கிற போது நேவி அங்கு போய் சில காணிகளை ரகசியமாக அளக்கின்ற போது மக்கள் எதிர்க்கிறார். இந்த மக்கள் எதிர்ப்புகள் கூட வருகின்ற போது இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை மிக குறைவாக இருக்கு. ஆகவே இந்த எங்களுடைய நிலம் என்பது உங்களுக்கும் அது அந்த நிலத்தை காப்பாற்றுகின்ற துடிப்போடு பல தியாகங்களை செய்த போராளிகள் உங்களிடம் இருந்திருக்கார். நீங்கள் ஒரு போராட்ட இயக்கம். அதே போல எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய இளைஞர்கள், பொதுமக்கள் எல்லோரும் தங்களுடைய உயிரை இந்த நிலத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலம், இந்த மண் இல்லை என்றால் ஒரு சமூகத்தின் வாழ்வு என்பது அழிக்கப்படுகின்ற சூழல். ஆகவே அரசாங்கம் இதிலே கவனத்திலே எடுக்க வேண்டும். போன அரசாங்கங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்த விடயத்தை நீங்கள் கவனத்திலே எடுக்க வேண்டும். ஜனாதிபதி பொறுப்படுத்த உடனே சொன்னார், இந்த இராணுவம் பிடித்திருக்கின்ற பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? மாறி மாறி நிலங்களை அபகரிக்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அது மட்டுமில்லை, மன்னாரில் பார்த்தீங்கன்னா முந்த நாள் அமைச்சர் அவர்களுக்கும் தெரியும், அபிவிருத்தி குழு தலைவருக்கும் தெரியும், மன்னாரிலே காற்றலை என்பது அந்த மண் அகழ்வு என்பதும் மிக எதிர்ப்புக்குள்ளான மக்களுடைய எதிர்ப்பை அங்கே காட்டுகின்ற ஒரு நிலைமை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. முந்த நாள் என்ன நடக்கிறது என்றால், எங்களுடைய மன்னார் நகரப்புற எங்களுடைய கிராமங்களிலே போய் ஓட்டை போட்டு மண்ணை டெஸ்ட் பண்ணுகின்ற ஒரு சூழல் யாருக்குமே அறிவிக்காமல் செய்கிறார். ஆகவே இதையெல்லாம் மக்களுக்கு ஒரு
ගරු මන්ත්‍රීතුමා.
செம்மணி புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை தேவை என ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண அமைப்பாளரும் கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினருமான உமாச்சந்திர பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு அதனுடைய கட்சியினுடைய பிரதி செயலாளர் என்ற முறையில், வடக்கு மாகாண பிரதான அமைப்பாளர் என்ற முறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி அதற்கான ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அந்த கடிதத்திலையும் நான் என்னுடைய கையொப்பத்தை இட்டிருக்கின்றேன். இன்றும் சொல்கின்றேன், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள். எனவே சர்வதேச தீர்வு என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த கட்சி சார்ந்தும் நான் அதை சொல்கின்றேன். அதை கட்சி ஏற்றுக்கொள்ளும், அதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நான் கட்சியில் இருக்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தையும் நான் சொல்கின்றேன். ஆனால் கட்சி தலைவருடைய வழிகாட்டலில் அவருடைய அறிவுறுத்தலின் பிரகாரம் தான் நான் செம்மணி மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டேன்.
செம்மணி தொடர்பாக இதுவரை எதிர்க்கட்சி சார்பான எந்த ஒரு உறுப்பினரும் பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கல. இது தொடர்பாக உங்களுடைய எதிர்க்கட்சிகள்
நிச்சயமாக இது தொடர்பான தகவல்கள் முறையாக எதிர்க்கட்சி தலைவருக்கு அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அமைப்பாளர்கள், எங்களுடைய ஏனைய பிரதிநிதிகள் ஊடாக நிச்சயமாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கருத்து வெகு விரைவில் பதிவு செய்யப்படும்.
இந்தியாவில் இருந்து மீள திரும்பியவர்களின் சுமூகமான மீள் ஒருங்கிணைப்புக்கான உதவித்தொகையானது யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனால் வழங்கி வைக்கப்பட்டது.
மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற இந்நிகழ்வில் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளர் நதயாபரன், அபிவிருத்தி உத்தியோகத்தர் வயலட் நிக்லஸ் மற்றும் ஆஃபர்ஸ் லோன் நிறுவனத்தின் இணைப்பாளர் பிரபாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். UNHCR நிறுவனத்தால் ஆஃபர் சிலோன் நிறுவனத்தால் 90,000 ரூபாய் உதவித்தொகை தலா ஒருவருக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையில் சாவகச்சேரி, நல்லூர் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவுகளில் மீள திரும்பிய 5 குடும்பங்களை சேர்ந்த 8 பேருக்குமாக ரூபாய் 7,20,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது.
போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த பாடசாலைகளில் உள்ள உளவள ஆசிரியர்களுக்கு பயிற்சி செயலமர்வுகளை நடத்தி அவர்களூடாக முன்னெடுக்க வேண்டிய விழிப்புணர்வு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு வழங்குவதற்கான நிலையத்தை வடக்கில் அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அதன்போதே கலந்துரையாடலில் கலந்து கொண்டவர்களால் குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. கலந்துரையாடலுக்கு வருகை தந்த தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளர் நாயகம் எஸ். கொத்தலாவல தலைமையிலான குழுவினரை வரவேற்ற ஆளுநர் வடக்கு மாகாணத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து செல்லும் நிலையில் உடனடியாக சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு வழங்கும் நிலையத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். இது தொடர்பில் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளையும் விவரித்தார். தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் நடவடிக்கைகள் தொடர்பிலும் இந்த ஆண்டுக்குள் வடக்கில் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிலையத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு தொடர்பிலும் பணிப்பாளர் நாயகம் விளக்கம் அளித்தார். பாடசாலைகளில் உள்ள உளவள ஆசிரியர்களுக்கு பயிற்சி செயலமர்வுகளை நடத்தி அவர்களூடாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அத்துடன் சமூக மட்டத்திலும் அத்தகைய விழிப்புணர்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஆளுநர் வலியுறுத்தினார். யாழ்ப்பாணம் தவிர்த்து வடக்கின் ஏனைய 4 மாவட்டங்களிலும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் அலுவலர்கள் இல்லை என்ற விடயமும் முன்வைக்கப்பட்டது. தற்போது அபிவிருத்தி அலுவலர்களாக பணியாற்றுபவர்களில் பொருத்தமானவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்குவதனூடாக இதனை நிவர்த்தி செய்வதற்கு ஆலோசிக்கப்பட்டது. சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிலையத்தை அமைப்பதற்கான பொருத்தமான இடங்கள் தொடர்பில் இதன் பின்னர் ஆராயப்பட்டது. நிரந்தரமான இடமே அவசியம் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதற்கு அமைவாக கிளிநொச்சி, கிருஷ்ணபுரம் மற்றும் முல்லைத்தீவு நகரில் உள்ள பாதுகாப்பு இல்லம் ஆகியவற்றை பார்வையிட்டு பொருத்தமான இடத்தை தெரிவு செய்வதாக பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார். மேலும் ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுகள் ரீதியாகவும் உதவி நாடும் நிலையம் அமைப்பதற்கு போதிய இடவசதியுள்ள பிரதேச மருத்துவமனைகளை பயன்படுத்தவும் இதன் பொழுது ஆலோசிக்கப்பட்டது.
நான் அன்று கோரியதை கேட்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஆரம்பமாக முன்னெடுத்திருந்தால் தமிழ் மக்களுக்கு இவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்திருக்காது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணலிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். விடுதலை புலிகள் அமைப்பினர் இறந்திருந்தாலும் அவர்களும் எமது சமூகத்தினர். அதனை எண்ணி நான் வருத்தப்படுகின்றேன். நாங்கள் ஒரு மாற்றுக் கொள்கையை முன்வைத்ததால் சக இயக்கங்கள் அல்லது சக தமிழ் கட்சிகள் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எங்கள் மீது சேறு பூச ஆரம்பித்தனர். விடுதலை புலிகள் அமைப்பினர் 3 விதமான அணுகுமுறையை என்மேல் முன்னெடுத்தனர்.
செம்மணியில் இதுவரை 55 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனாலும் இங்கே எதிர்பாராத மர்மங்கள் புதைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்னம் சுவாஸ் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் செம்மணிக்கு சென்று பார்வையிட்ட பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
இந்த வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம். உண்மையில் இந்த சிந்துபாத்தி மாயனத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள், இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம். இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். நன்றி. உண்மையை சொல்லப்போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால் தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது. இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம், சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் நீங்கள் முறையிட்டிருக்கீங்க.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கணும்?
இந்த அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்றது.
யார்
நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கின்றோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுத்திருக்கீங்க?
அது பற்றி ஏனைய விடயங்களை முறைப்பாட்டாளர் உங்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துவார்.
இந்த இடத்துல சர்வதேச அமைப்புகள், சர்வதேச சமூகத்தின் கண்காணிப்பு இதில் இருக்க வேணுமென்ற சம்பந்தமாக முறைப்பாடல் சார்பில் நீங்கள் எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்க நீதிமன்றம்?
நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல, முற்று முழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து இயம்பி இருக்கின்றோம்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் இன்றைய தினம் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபர்கள் தற்போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு இணங்க 72 மணி நேரம் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த மூவரில் ஒருவர் பிள்ளையானின் நெருங்கிய உறவினர் என கூறப்படுகின்றது. அவர் கல்முனை பகுதியில் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை மற்றும் கடத்தல் சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் அவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கே. புஷ்பகுமார், அதாவது இனிய பாரதி மற்றும் மற்றொரு நபரான சிவலிங்கம் தவசீலன் ஆகியோர் இதற்கு முந்தைய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் பிள்ளையானிடம் நடந்த விசாரணையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்கள் எனவும் இது தொடர்பாக பல கொலை வழக்குகளின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போனமை தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது வாய்மூல விடைக்கான கேள்வி நேர வேளையில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்தக்க எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு கடைசியாக 2014ஆம் ஆண்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என கூறிய அமைச்சர், அச்சுவேலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி 17 சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடர்பான உண்மைகளை பதிவு செய்துள்ளதாகவும் கூறினார். வழக்கின் முன்னேற்றம் குறித்து ஜூன் 3, 2025 அன்று பதில் போலீஸ் மா அதிபர் அச்சுவேலி போலீஸ் மற்றும் யாழ்ப்பாண பிரிவு குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் விசாரித்தார். அதன்படி வழக்கு தொடர்பான அனைத்து கோப்புகளும் ஜூன் 11, 2025 அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டதாக அமைச்சர் கூறினார். இந்த விசாரணையை இனிமேல் சிஐடியின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு கையாளும் என்று அமைச்சர் கூறினார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கில் யுத்தத்தின் பின்னர் இடம்பெற்ற 4 காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினாலும் 6 சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவினாலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதுடன் இந்த காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் படுகொலைகள் தொடர்பில் பல உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பான விசாரணைகள் சமீபத்திய நாட்களில் தொடர்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் புலனாய்வுத்துறை கவனம் செலுத்துகின்ற நிலையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் சிஐடியினர் தலைமையிலான விசாரணைகளில் கணிசமான அளவு தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2008ஆம் ஆண்டு மட்டக்களப்பு பகுதியில் ஒரு காவல்துறை புலனாய்வு அதிகாரி மற்றும் ஒரு இளைஞர் சுட்டுக் கொன்ற சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
2008ஆம் ஆண்டு காத்தான்குடி பகுதியில் புலனாய்வு அதிகாரி சுட்டுக் கொன்றதில் பிள்ளையானின் அமைப்பை சேர்ந்த ஒருவர் ஈடுபட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அவர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போதே சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் துப்பாக்கி சூட்டின் விளைவாக இருவரும் மரணித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு 2007, 2008 காலகட்டத்தில் ஒரு தொழிலதிபர் கொல்லப்பட்டதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் மட்டக்களப்பு பகுதியில் நடந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர் ஒரு குளப்பகுதி வழியாக படகில் பயணித்த போது சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த தகவல்கள் அனைத்தும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் காணாமல் போதல் மற்றும் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வழக்குக்கு கூடுதலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி கிழக்கு மாகாணம் முழுவதும் பல முகாம்களை பிள்ளையான் நடத்தி வந்ததாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த முகாம்கள் தன்னை எதிர்க்கும் நபர்களை தடுத்து வைக்க பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் இந்த முகாம்களில் தற்போது குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மேற்பார்வையில் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பின்னணியில்தான் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகாக்கள் கைது செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிரதேச சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகும் வவுனியா ஓமந்தை பகுதியில் காவல்துறையினர் தனியார் காணிகளை அடாத்தாக கைப்பற்றி வைத்திருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபையில் தெரிவித்தார்.
ஏனென்றால் இன்றைக்கு இந்த சிறப்பான ஒரு பாராளுமன்ற ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வந்ததற்காக எங்களுடைய சுகத் வசந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே உண்மையாகவே பெருமைப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் அதிலேயும் ஒரு சில விடயங்கள் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாங்கள் எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்களுடைய வசனத்திலே வந்த பிழைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னென்றால் நாங்கள் ஒரு மருத்துவனாக நாங்கள் அதிலே நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் என்று தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு சிங்களம் தெரியவில்லை. டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் அதாவது வந்து அவர்களை ஹேண்டிகேப்ஸ் என்று சொல்லுகின்ற வசனங்களை மாற்றி டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்புள் என்ற வசனங்கள் கன்சார்ட்டிலே கட்டாயம் பதியப்பட வேண்டும். They are equipped with different ables. ரெண்டாவது விடயம் என்னென்றால் இப்படியான அந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை வந்து எங்களுடைய டிசிசி மீட்டிங்கில் கூட கதைக்கப்படுகின்றது. இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை டிசிசி மீட்டிங்கிலே பிரச்சனைகளாக அவர்கள் எழும்பி கதைத்து அழுகின்ற ஒரு நிலைமைக்கு தான் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் வடக்கு கிழக்கிலே வந்திருக்கிறார்கள் என்றால் அதிகப்படியான மாற்றுத்திறனாளிகள் இருப்பது வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் உங்களுக்கு தெரியும். இதுவரை காலமே யுத்தத்தாலும் கோர எங்களுடைய இன அழிப்புகளாலும் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக மாற்றுத்திறனாளிகளை அதிகளவில் கொண்ட ஒரு சமூகமாக நாங்கள் வாழ்கிறோம். அந்த அடிப்படையிலே வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை போன்ற மாவட்டங்களிலே மிக கூடிய மாற்றுத்திறனாளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான ஒரு சிறந்த செயல்முறையை ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனால் நாங்கள் ஒன்றை மறந்திருக்கிறோம். எங்களுடைய பிரதி குழுக்களின் தலைவர் அவர்களே, இந்த செம்மணி போன்ற விடயங்களை நாங்கள் மறந்திருக்கிறோம். அண்மை தினம் நான் செம்மணி தொடர்பாக நான் கதைக்கின்ற போது சொல்லப்பட்டது, Chrysanthi அவர்களுக்கு பிள்ளை இருப்பதாக நான் கதைத்திருக்கிறேன் என்று. ஆனால் என்ன கவலை என்றால், ஒரு பாடசாலை மாணவி என்று தெரியாமல் நான் இங்கே கதைத்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கியமானவை. என்னுடைய அக்கா கிருசாந்தி அவர்களை பாடசாலை மாணவி என்று தெரியாமல் பிள்ளை இருப்பதாக கதைத்திருப்பதாக ஒரு சில அரசாங்கத்தைச் சேர்ந்த ஊடகங்கள் பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு தமிழிலே தெளிவாக சொல்லுகிறேன், நான் நன்றாக படித்துதான் பாடசாலையிலிருந்து கம்பஸ் வரைக்கு போனேன். விடயத்துக்கு வருவோம். இன்றைய தினம் அதே மாதிரி எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எக்கச்சக்கமான இளைஞர்கள் வேலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்குரிய நிவாரணங்கள், உதாரணமாக மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளை கூட பார்க்க முடியாத கடந்த அரசாங்கங்களை பற்றி நான் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை பற்றி கூட கவனிக்க முடியாத கடந்த அரசாங்கங்களை புறந்தள்ளிவிட்டு புது அரசாங்கமாக வந்திருக்கின்ற உங்களுடன் நாங்கள் கணக்க விடயங்களை எதிர்பார்க்கிறோம். அண்மைய தினத்திலே எங்களுடைய செம்மணி அகழ்விலே 50க்கு மேற்பட்ட உடம்புகள் வெளியால் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஜோதிச்சு பாருங்கள், அந்த எலும்புக்கூடுகள் 50க்கு மேலே புதைக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே ஒருவனாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் நாங்கள் எப்போதுமே மதிக்கின்ற ஒரு சமூகமாக, எங்களுக்காக இழக்கப்பட்ட உயிர்கள், எங்களுக்காக அவர்கள் கைகள் இல்லாமல், கால்கள் இல்லாமல், கண்கள் இல்லாமல். உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், என்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே என்னிடம் ஒரு அக்கா வந்து கேட்டால், அவள் இயக்கத்திலே போராடியவள், 2009ஆம் ஆண்டு அவளுடைய கைகள் போயிருக்கிறது, சல்ப குண்டுகளால் அவளுடைய கண்கள் ரெண்டும் போயிருக்கிறது, கைகள் ரெண்டும் இல்லை. தம்பி, என்னை உன்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்கிறாயாண்டு. நான் சொன்னேன், அக்கா யாரும் இல்லாவிட்டாலும் நான் உங்களை எடுப்பேன். ஏனென்றால் என்னுடைய கட்சிகள் எனக்கு முக்கியமில்லை. நீங்கள் எங்களுக்காக போராடியது, எங்களுக்காக ரத்தம் சிந்தியது, எங்களுக்காக இந்த நாட்டிலே நீங்கள் செய்த தியாகம்,
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තියෙන්නේ. 2 minutes.
எங்களுக்காக நீங்கள் செய்த இந்த தியாகம் எவற்றையுமே நாங்கள் இழக்க மாட்டோம். என்னுடைய முக்கியமான பாராளுமன்றத்திலே நான் கொடுத்த வாக்குறுதி, என்று நான் பாராளுமன்றம் செல்கின்றோனோ மறுபடியும் கிளிநொச்சியிலே கண் தெரியாதவர்களுடைய பாடசாலை ஒன்று இருக்கிறது, தயவு செய்து போய் பாருங்கள். அங்கே 200க்கும் மேற்பட்ட எங்களுடைய கண் தெரியாத எங்கள் ஆயுதம் தாங்கி எங்களுடைய சகோதரங்கள் என்றோ ஒரு நாள் இந்த நாட்டிலே தமிழருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றதற்காக உடுத்த உடைகளின் பாடசாலை பைகளுடன் போய் போராடிய எங்களுடைய சகோதரங்கள் என்று கண் தெரியாமல், கால் இல்லாமல், கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வைத்து ஒரு விபச்சார அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிகப்பெரிய கவலை. ஏனென்றால் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததுக்குரிய முக்கியமான காரணம் எங்களுடைய மக்கள் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய வைத்திருந்த மிக கேவலமான நம்பிக்கை இனம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். என்னுடைய சகோதரங்களுக்கு கண் இல்லை, கால் இல்லை, அவர்களால் கதைக்க முடியாது, அவர்களை கதைப்பதை கேட்க முடியாது. நாங்கள் எல்லாவற்றையுமே புறந்தட்டி விட்டு எங்களுடைய இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். மிகவும் கவலை. எங்களுடைய சுகத் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மிகவும் நன்றி. வடக்கு கிழக்கை சற்று உற்று பாருங்கள். வடக்கிலே என் டயஸ்போராவை சேர்ந்த என்னுடைய மக்கள் என்னுடைய சகோதரர்களை பார்த்துக் கொள்வார்கள். அதற்குரிய வழிவகைகளை செய்யுங்கள். PTA எடுங்கள். PTA prevention of terrorism act ஒன்றை வைத்திருக்கிறீர்கள், அவற்றை எடுங்கள். எங்களையும் சமமான மக்களாக மதியுங்கள் தான் நான் சிங்கள மக்களோடு கேட்கிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මට තප්පර 20ක් දෙන්න. මම මේක සිංහලෙන් කියන්නම්. අපේ උතුරයි නැගෙනහිරයි අපේ කකුල් නැති අත් නැති මේ කතා කරන්නත් බැරුව ඇහැ පේන්නේ නැතුව ඉන්නවා මිනිස්සු විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා. එතකොට අපි සුගත් වසන්ත සිංහ මන්ත්‍රීතුමාට අපි මේ ගොඩක් ස්තුතිවන්ත වෙනවා මේ වගේ පනත එක ගෙනාපු එක. අපි ඉල්ලීම් කරන්නේ මේ රටේ අපි එකට ජීවත් වෙන්න ඕනේ කියලා. අපි කවදාවත් කියන්නේ මේ රට දෙකට බෙදන්න ඕනේ කියලා. අපේ ජනතාව අපි බේර ගන්නම්. ඕගොල්ලෝ බේර ගන්න ඕනේ නෑ. ඕගොල්ලෝ ලුණු ගැන කතා කරන්න ආයෙත් 323 කන්ටේනර් ගැන කතා කරන්න අපිට අදාළ නෑ. අපේ මිනිස්සු අපි බේර ගන්නම්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
අපේ මිනිස්සු අපිට ජීවිත දෙන්නම්. හැබැයි අපිට හරියටම වැඩ කරන්න දෙන්න කියලා ඉල්ලීම් කරනවා වාඩි වෙනවා. Thank you.
Chemmani புதைகுழியில் அவதானிக்கப்பட்ட மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் அதனை குற்றப்பிரதேசமாக கருத வேண்டும் என சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார்.
சிதிலங்கள் நிலமட்டத்தில் இருந்து 1.5 அடி தொடக்கம் 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டுள்ளன என்றும் புதைகுழிக்குள் பல அசாதாரண சூழ்நிலைகள் காணப்படுகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைக்குழியில் நேற்றைய தினம் 12ஆம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றிருந்தது. மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் நிலமட்டத்திலிருந்து 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடுதியாக புதைக்கப்பட்டது போல காணப்படுகின்றது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் காணப்படுகின்றன. இது மிக பெரும் சாட்சியை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைக்குழி காணப்படுகின்றது என்றார்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் முழுமையாக ஆதரவு வழங்குவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைக்குழியில் 3 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்டுள்ள அகழ்வு பணிகளில் இதுவரை 44 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. 61 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இது அகழ்வுகள் தொடர்ந்து கொண்டு செல்ல அரசாங்கம் முழுமையான ஆதரவை வழங்கும். குறிப்பாக நீதிமன்றத்தின் செயல்பாடுகளுக்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக உள்ளோம் என்றும் கூறியுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நம்முடைய இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.